ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறது என்னென்னா அபிராமி அந்தாதி. இந்த பாடலை தினமும் படிக்கிறதுனால தலைமை பதவி கிடைக்கும். இப்போ இந்த பாடலை பார்ப்போம். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் சிந்திப்பவர் நல் திசைமுக நாரணர் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் பாரில் உன்னை சந்திப்பவருக்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன் ஒளியே. இப்போ இந்த பாடலோட பொருளை பார்ப்போம். வந்திப்பவர் உன்னை வானவர் தானவர் ஆனவர்கள் அப்படின்னா அபிராமி அன்னையே உன்னை வழிபடுறவங்க வானவராகிய தேவர்களும் தானவராகிய அசுரர்களும் சிந்திப்பவர் நல் திசைமுக நாரணர் அப்படின்னா உன்னை எப்பயுமே மனசுல நினைச்சிட்டு இருக்கிறவங்க நான்கு முகங்கள் கொண்ட பிரம்மாவும் நாராயணனும் சிந்தையுள்ளே பந்திப்பவர் அழியா பரமானந்தர் அப்படின்னா உன்னை அன்பால கட்டி போட்டிருக்காரு இல்லையா அந்த சிவபெருமான் பரமானந்தத்தோட இருக்கிறாரு. பாரில் உன்னை சந்திப்பவருக்கு எளிதாம் எம்பிராட்டி நின் தன் ஒளியே அப்படின்னா அதனாலேயே இந்த பூமியில உன்னைய தரிசிக்கிறவங்க உன்னோட தன்மையான ஒளியை பார்க்கறது எளிதா இருக்குது. ஓகே வியூவர்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்ப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you.